யார் அது? யார் யா? மொபைல் ஆஃப் பண்ணியா? எப்ப பார்த்தாலும் என்னையா மொபைல்?
நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறு எதுவும் இல்லை.
வாங்க படபட Padmadevi Priya, your opening statement please.
Thank you, Your Honor. இந்த நீதிமன்றம் பல விசித்திரமான வழக்குகளை சந்தித்திருக்கிறது, பல விதவிதமான புதுமையான மனிதர்களையும் கூட கண்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது நம்ம பார்க்க போகும் வழக்கு அப்படி ஒரு விசித்திரமான வழக்கும் அல்ல. நானும் உங்களுக்கெல்லாம் புதியவள் அல்ல. எங்க வழக்காட வந்திருக்கும் நானும் உங்களுக்கு புதியவளும் அல்ல. Why Kattappa killed Baahubali அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம எல்லாம் சுமார் ஒரு 2.5 வருஷம் காத்துட்டு இருந்தோம் Your Honor. ஆனா why this Kuttappa killed Bhanumathi அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம எல்லாம் ஒரு 15 நிமிஷம் அமைதியா இருந்தா போதும். இதோ நிற்கிறாரே குற்றவாளி mister Kuttappa.
Objection, objection, objection.
இதுல என்னையா அப்ஜெக்ஷன்?
My lord, எனது கட்சிக்காரர் ஒரு அக்யூஸ் பட்டவரை தவிர அவர் குற்றவாளி அல்ல. இந்த நீதிமன்றம் அவர் குற்றவாளி என்று நீதி தீர்ப்பளிக்கும் வரை அவரை குற்றவாளி என்று சொல்வதை நான் அப்ஜெக்டுகிறேன், அப்ஜெக்டுகிறேன், அப்ஜெக்டுகிறேன்.
Objection sustained. மா படபட கொஞ்சம் பார்த்து பேசுமா.
Sorry my Lord, இந்த வழக்கில் என்னை பொறுத்தவரை மிஸ்டர் குட்டப்பா தான் குற்றவாளி என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. மிஸ்டர் குட்டப்பா, நான் என்னுடைய வாத திறமையின் மூலமாகவும் எனக்கு கிடைத்திருக்கும் சாட்சிகளின் மூலமாகவும் மிஸ்டர் குட்டப்பா தான் குற்றவாளி என்று உங்களுக்கெல்லாம் நிரூபிக்கிறேன். That's all, my lord.
வாங்க Rangabashyam, defence lawyer, your opening statement please.
Thank you my lord. இப்ப மைக்ல கேக்குதா? My Lord, எனது கட்சிக்காரர் அப்பாவி my Lord. இந்த பால்மணி முகத்தை பாருங்க. இவரா இந்த குற்றத்தை செய்திருப்பார்? இவரையா இந்த கேஸ்ல நீங்க சம்பந்தப்படுத்திருக்கீங்க? எப்படி அந்த கட்சிக்காரர் குட்டப்பாவுக்கும் அவருடைய பேருக்கும் சம்பந்தம் இல்லையோ, அதே போல இந்த வழக்குக்கும் அவருக்கும் லிங்க்டு இல்ல, லிங்க்டு இல்ல, லிங்க்டு இல்ல.
சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல வரீங்களா? உன்னோட தங்கிலீஷ் புரியறதுக்குள்ள கிழிஞ்சது போ. உக்காரு. வா படபட, start your examination please.
Thank you, Your Honor. Mister Kuttappa, உங்களுக்கு திருமணமாகி எவ்வளவு நாட்கள் ஆகின்றன?
எங்களுக்கு திருமணமாகி 3 வருஷம் இருக்குங்க.
Note this point, Your Honor, note this. இவருக்கு திருமணமாகி ஆக்சுவலா 3 வருடம் 3 மாதம் 23 நாட்கள், இன்ஃபேக்ட் 18 மணி நேரம் ஆகிறது. தன்னுடைய திருமண நாளை கூட சரியாக தெரிந்து வைத்துக் கொள்ள தெரியாத மிஸ்டர் குட்டப்பா எப்படி தன்னுடைய மனைவியை நன்றாக நடத்தியிருப்பார்?
Objection, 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 my lord.
ஐயோ, இதுல என்னப்பா அப்ஜெக்ஷன் திருப்பி?
My lord, இந்த திருமண நாள்லாம் தெரிஞ்சு வச்சுக்காத ஒரு பெரிய குற்றமா my Lord? இங்க இருக்கிற எத்தனை ஆண்களுக்கு தன்னுடைய திருமண நாள்?
யோ, அப்ஜெக்ஷன் ஓவர் ரூல்டு. அம்மா படப்பட கண்டினியூ.
மிஸ்டர் குட்டப்பா, உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் அடிக்கடி சண்டை வருமாமே?
கல்யாணம்னு ஆயிடுச்சுன்னா புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டை வந்ததெல்லாம் சகஜம் தானே madam.
Notice point, Your Honor. Mister குட்டப்பாவுக்கும் அவரது மனைவிக்கும் அடிக்கடி சண்டை வரும் என்று அவரே ஒத்துக்கொண்டிருக்கிறார். மிஸ்டர் குட்டப்பா, அந்த கொடூரமான சம்பவம் நடக்கும்போது நீங்க எங்க இருந்தீங்க?
கிச்சனில் தான் இருந்தேன்.
உங்க மனைவி எங்க இருந்தாங்க?
அவங்களும் கிச்சனில் தான் இருந்தாங்க.
உங்க ரெண்டு பேரை தவிர வேறு யாராவது?
வேற யாரும் இருக்க முடியாது.
Notice point, Your Honor. சம்பவம் நடந்த போது மிஸ்டர் குட்டப்பாவும் மிஸ்ஸஸ் பானுமதியும் தனியாக இருந்தார்கள் என்று அவரே ஒத்துக்கொண்டிருக்கிறார். That's all, my lord.
Maya Tanglish, start your examination.
Your Honor, no more questions.